வணக்கம். கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி குலசேகர ஆழ்வாருடைய பாசுரத்திலிருந்து தருதுயரம் தடாயேல் அப்படின்ற பாசுரத்தை பார்த்தோம். அவருடைய பாசுரத்துல இன்னும் ஒரு பாசுரத்தை சுவாமி அவர்கள் எளிமையா எனக்கு புரியிற மாதிரி ஒரு கதை மூலியமா சொன்னார். அந்த பாசுரத்தை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த காலத்துல இருந்த மனிதர்களுக்கெல்லாம் கட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் வருங்க. அது உடல்ல ஏதாவது ஒரு பாகத்துல வீக்கம் அடைஞ்சு ஒரு 100 ஊசிகளை வச்சு குத்தினா எப்படி வலிக்குமோ அது மாதிரி வலிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த நோயாளனை இரவு பகல் தூங்க விடாது. அதற்கு அந்த காலத்துல இருந்த மருத்துவர்கள் ஒரு பருத்தி துணியில அந்த மூலிகை சாறுகளெல்லாம் நனைச்சு அது மேல ஒட்டி விடுவாங்க. ஒரு 10 நாள் போகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. ஒரு 10 நாள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த நோயாளனுடைய உறவுக்காரர்கள் ஒரு 4 பேரை வர சொல்லி அவன் கை காலெல்லாம் பிடிச்சிக்க சொல்லிட்டு அதை அறுத்து அந்த கட்டிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நோய் கிருமிகளெல்லாம் கசக்கி வெளியே எடுப்பார். அந்த சமயத்துல அந்த நோயாளனுக்கு வலி தாங்க முடியாம சத்தம் போட்டு கத்துவான். அதன் பிறகு இன்னொரு வைத்தியமும் செய்வார். அதாவது இந்த மூலிகை குச்சிகளை நெருப்புல எரிச்சு அந்த நெருப்புனால இன்னும் அந்த நோய் கிருமிகள் கொஞ்சமா அதுல இருந்துடக்கூடாது அப்படின்னு அதை கொஞ்சம் தீயால சுடுவார். இப்படி சுட்டு வைத்தியம் பண்ணக்கூடிய அந்த முறை ஆழ்வாருடைய காலத்துல இருந்திருக்கு. இந்த நேரத்துல அந்த நோயாளன் அந்த மருத்துவர் மேல கோபம் தானே படணும். இப்படி நம்ம அறுத்து கசக்கி தீயால சுட்டு கொடுமைப்படுத்துறாரே இந்த மருத்துவர் அப்படின்னு சொல்லி அவர் மேல கோவப்படுவான் அல்லது திட்டவாது செய்வான். ஆனா அவன் அதை செய்யலையாம். காரணம் என்னன்னா, நான் நீண்ட நாளா பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வலியை ஒரு சிறு வலியை கொடுத்து அதை போக்க போறாரு இந்த மருத்துவர். அதனால அந்த வலியை தாங்கிக்கிட்டு அவர் மேல அன்பு வைப்பானாம், அவர் மேல பிரியம் வைப்பானாம். இதை ஆழ்வார் சொல்றார், பகவானே எனக்கும் நீண்ட நாட்களா இருக்கக்கூடிய வலிகளை போக்குறதுக்காக ஒரு சிறு வலியை இன்னைக்கு கொடுத்து, இன்னைக்கு நான் படக்கூடிய ஒரு சிறு துன்பமாகட்டும் ஒரு சிறு வலியாகட்டும் அந்த நீண்ட நாளைய வலியிலிருந்து நீண்ட நாளைய துன்பத்திலிருந்து போக்குவதற்காகத்தான் தேவரீர் கொடுத்திருப்பீர்கள். அந்த நோயாளன் எப்படி மருத்துவர் மேல அன்பு வைப்பானோ நேசம் வைப்பானோ அது மாதிரி அடியேனும் தேவரீருடைய திருவடி மீது அன்பு வைப்பேன் நேசம் வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலா பாடுவார். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மானி ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே அப்படின்னு சொல்லுவார். இப்போ நமக்கு வரக்கூடிய சிறு வலிகள் எல்லாம் கூட தாங்கிக்க முடியாம நாம இறைவனை நொந்துக்கிறோம் இல்லையா? அதிலிருந்து நாம விடுதலை ஆகிறதுக்கும் நம்முடைய மனம் செம்மை அடையிறதுக்கும் இந்த ஆழ்வாருடைய பாசுரம் நமக்கு மிகப்பெரிய மருந்தாக அமையும் நம்புறேன். நன்றி.